ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரதம் எனும் மகத்தான காவியத்தில் கூறப்பட்டுள்ள ஒரு துணை கதை நளன் தமயந்தி கதை. சூதாட்டத்தில் தோற்று வனவாசம் சென்ற பாண்டவர்களில் மூத்தவர் தருமர், என் பொருட்டே என் தம்பிகளுக்கும் மனைவிக்கும் இந்த வேதனை, இப்படி சூதாடி தோற்ற என்னை விட ஒரு மோசமான மனிதன், மோசமான மன்னன் எவனுமே இருக்க முடியாது என மனம் நொந்து அழுத சமயம் அவரை தேற்றி பிருகதஸ்வர் முனிவர் கூறிய கதைதான் இந்த நளன் தமயந்தி கதை. காதல், போராட்டம், சோதனை, பிரிவு, துரதிருஷ்டம் என இந்த கதை நாயகன் நளன் பட்ட பாடுகளையும் அதிலிருந்து அவன் மீண்டு வந்த நிகழ்வையும் கூறி, உன்னை விட துன்பப்பட்டவன் நளன், அவனுக்கே விடிவு கிட்டியது என்றால் உனக்கும் கிட்டும் என தருமருக்கு நம்பிக்கை ஊட்ட கூறப்பட்டதுதான் இந்த கதை ஆகும். எல்லாவற்றிற்கும் மேலாய் இந்த நளன் தமயந்தி கதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ சனி பகவானின் ஆதிக்கத்தில் இருந்து தப்பிவிடலாம் என்றெல்லாம் நம்பப்படுகிறது. இத்தனை சிறப்புகள் உடைய இந்த கதையைத்தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. அது ஒரு அடர்ந்த வனம். ஓங்கி உயர்ந்த மரங்களும் ஓடும் நீரோடைகளும் குறுகிய மலைக்குன்றுகளும் கொடிய மிருகங்களும் என இவை அனைத்தும் நிறைந்த அந்த வனத்தில் ஆகுகன் ஆகுகி எனும் வேடவ தம்பதிகள் குகை ஒன்றினில் வாழ்ந்து வந்தனர். அதுவோ சிறிய குகை. நீண்டு படுத்தால் கால் நீட்ட இடம் இருக்காது, நிமிர்ந்து நின்றால் தலை உயர்த்த உயரம் பத்தாது. இருந்தும் அந்த குகையில் அன்பானது நிறைந்து வழிந்தது. ஆம், தீராத காதலும் பரஸ்பரமும் பிணைய பெற்ற அந்த இளம் தம்பதிகள் மனம் ஒத்தவர்களாய் அதில் வாழ்ந்து வந்தனர். இருவரும் தங்களுக்கு துன்பம் தரும் கொடூர மிருகங்களை மட்டும் கொன்று மற்ற மிருகங்களுடன் நட்பு பூண்டு யாதொரு கவலையுமின்றி அந்த கானகத்தில் நீண்ட நாட்களாய் நாட்களை கழித்தனர். இந்த நிலையில் ஆகுகன் ஒரு நாள் காட்டிற்குள் வழி தெரியாமல் நுழைந்து திணறிக் கொண்டிருந்த மனிதர் ஒருவரை சந்தித்தான். அந்த புதிய மனிதரின் முகத்தில் தோன்றிய முகப்பொலிவை கண்டதும் இந்த நபர் கட்டாயம் தவ நோன்புகளில் சிறந்த முனிவராகத்தான் இருக்க முடியும் என்பதை உணர்ந்த அவன் அவரிடம், முனிவரே, உம் வரவு நல்வரவாகட்டும். தாங்கள் இந்த அடர்ந்த கானகம் வர காரணம் என்ன? கொடிய மிருகங்களும் நாகங்களும் சுற்றித் திரியும் இந்த வனத்தில் அறிமுகமற்ற நபர் பிரவேசிப்பது கடினம். அதிலும் இந்த அந்தி சாயும் வேளையில்தான் காட்டு விலங்குகள் இரை தேடி வெளியே உலாவும். உமக்கு விருப்பமெனில் தாங்கள் இப்போது என் குகைக்கு வந்து இரவு பொழுதை அங்கே தங்கிவிட்டு நாளை காலை வெளியே செல்லலாம். நானும் உமக்கு பாதுகாப்பாய் நாளை காட்டின் எல்லை பகுதி வரை வந்து வழியனுப்பி வைக்கிறேன் என கூறினான். வழி தவறி விழி பிதுங்கி நின்ற முனிவரும் அப்போது ஆகுகனின் கூற்றை ஏற்று அதன் நியாயத்தை உணர்ந்து இறைவனே உதவிக்கு இந்த வேடனை அனுப்பியுள்ளார் என்று எண்ணிக்கொண்டு ஆகுகனின் குகைக்கு செல்ல சம்மதித்தார். இங்ஙனம் இருவரும் குகைக்கு வந்ததும் அங்கு தன் கணவன் ஆகுகனின் வருகைக்காக காத்திருந்த ஆகுகியோ அவர் ஒரு முனிவருடன் வருவதைக் கண்டதும் அவர்களை அன்புடன் வரவேற்று முனிவருக்கென புலித்தோல் விரித்து அதில் அவரை அமர வைத்தாள். கூடவே பசியால் வாடியிருந்த அவருக்கு தேனில் ஊற வைத்த பலாச்சுளைகளை கொடுத்து விருந்து உபசாரங்களையும் செய்தாள். முனிவரும் அதை அத்தனையையும் அன்புடன் ஏற்று ஆகுகன் ஆகுகியின் அந்த இரக்க குணத்தையும் உபச்சார விதத்தையும் அவர்களின் மனமொத்த அன்பையும் கண்டு மகிழ்ந்து அவர்களை வாழ்த்தினார். நேரமும் தாழ்ந்தது, இரவு பொழுதும் நெருங்கியது. அப்போது ஆகுகன் முனிவரை நோக்கி, முனிவரே, உறங்கும் சமயம் வந்துவிட்டது. எமது இச்சிறிய குகையினுள் இருவர் மட்டுமே உறங்க போதுமான இடம் உள்ளது. என் மனைவியை வெளியே உறங்கவிட்டு நாம் இருவரும் உள்ளே படுப்போமேயாயின் வெளியே இருக்கும் அவளை இரவில் மிருகங்கள் தாக்கக்கூடும். அதை போலவே நாங்கள் இருவரும் உள்ளே உறங்க நீர் வெளியே உறங்கினால் உம்மையும் மிருகங்கள் தாக்கக்கூடும். கூட வந்த விருந்தாளியான உம்மை அப்படி உபசரிப்பதும் முறையாகாது. ஆகவே மிருகங்கள் எது வந்தாலும் அதனை திறனுடன் வேட்டையாடி கொல்லும் வலிமை பெற்றவனான நான் தான் வெளியேறுவது சரி. நீரும் ஆகுகியும் குகையின் உள்ளே தூங்குங்கள். என் மனைவியானவள் பதிவிரதை, நீரும் அவளுக்கு தந்தை போன்றவர். எனவே நீங்கள் இருவரும் குகையின் உள்ளே உறங்குவதில் தவறில்லை. நான் வெளியே நின்று ஆயுதம் ஏந்தி காவல் புரிகிறேன் என்றான். முனிவரும் ஆகுகனின் அந்த உயர்ந்த பண்பை கண்டு வியந்து அவன் கோரிக்கையை மறுக்க இயலாமல் ஏற்றுக்கொண்டார். அவ்வாறே முனிவரும் ஆகுகியும் குகையின் உள்ளே அயர்ந்து உறங்க ஆகுகன் வெளியே அவர்களுக்காய் காவல் புரிந்தான். இந்நிலையிலே நடுநிசியிலே எதிர்பாராத விதமாக காவல் காத்த ஆகுகன் கண் அயர்ந்து தூங்க அவன் ஆயுதம் கீழே விழ அதையே எதிர்பார்த்து தீராத பசியுடன் காத்து கொண்டிருந்த சிங்கம் ஒன்று இதுவே சரியான சமயம் என அவன் மீது பாய்ந்தது. அவனை கொன்றது, இரத்த சகதியாக்கிவிட்டு சென்றது. ஆனால் இதையெல்லாம் அறியாத ஆகுகையோ குகையினுள் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். பொழுது புலர்ந்ததும் காவலுக்காக சென்ற தன் கணவனை காணும் ஆவலில் குகையை விட்டு அவள் வெளியே வர அங்கு கண்ட காட்சியோ அவளை நிலை குலைய செய்தது. ஆம், இரத்த சகதியாய் உடல் சிதைய வெளியே கிடந்தான் ஆகுகன். ஓவென்று அலறியபடி இறந்த அவன் சடலத்தின் அருகே சென்றாள் ஆகுகி. அவளின் அந்த ஓலத்தை கேட்டு உள்ளிருந்த முனிவரும் அதிர்ச்சியுடன் வெளியே வந்தார். அவள், என் அன்பு கணவரே, உமக்கா இக்கதி? நாம் என்ன பாவம் செய்தோம்? தர்மமே ஊறுகொண்டு தியாகத்தின் தீச்சுடராய் அல்லவா நீர் திகழ்ந்தீர். தங்களுக்கா இந்த நிலைமை? பிறருக்கென உதவி புரிய நீர் வெளி நிற்க உம்மை அந்த இறைவன் வஞ்சித்து விட்டாரே. இறைவா, உனக்கே இது தகுமா என அலறியபடி அவன் உடல் மீது விழுந்து அழுதாள். விழுந்த அவள் மீண்டும் எழவே இல்லை. ஆம், அவள் உயிரும் அப்போதே பிரிந்தது. இணை பிரியாமல் வாழ்ந்த அந்த இளம் தம்பதிகள் இறப்பிலும் பிரியவில்லை. இப்படி கன நேரத்தில் நிகழ்ந்து முடிந்த அந்த தம்பதிகளின் இறப்பை கண்டதும் துயரத்தின் உச்சிக்கே சென்றார் முனிவர். முற்றும் துறந்த அந்த முனிவருக்கு வேடவ தம்பதிகளின் இறப்பு சோக அலைகளை ஏற்படுத்தியது. என் உயிரை காப்பதற்காக அல்லவா இந்த வேடனும் அவன் மனைவியும் உயிர் நீர்த்தனர் என பரிதவித்த அவர் தன் தவ பலனால் அவர்களுக்கு உதவ வேண்டும் என முடிவெடுத்தார். அதற்கான முயற்சிகளையும் அப்போதே செய்தார். ஆம், அந்த முனிவரானவர் காய்ந்த விறகு கட்டைகளை பொறுக்கி வந்து அதை அடுக்கி அதில் இறந்த ஆகுகன் ஆகுகியின் உடலை வைத்து தன் கமண்டலத்தில் இருந்த மந்திர நீரை தெளித்து அவர்களை ஆசீர்வதித்து அதற்கு தீ மூட்டினார். அவர்களின் உடல் எரியும் பொழுது தன் மனம் பொறுக்க இயலாதவராய் அருகில் இருந்த ஏரியில் மூழ்கி, இவர்களால் பலன் பெற்ற நான் இவர்களுடன் இப்பிறப்பில் இறந்து மறுபிறப்பெடுத்து மீண்டும் இவர்களை ஒன்று சேர்ப்பேன் என உறுதியெடுத்து உயிர் துறந்தார். அப்படியே காலங்கள் கழிய வேடன் ஆகுகன் தன் மறுபிறப்பில் நிடத நாட்டை ஆளும் மன்னன் நளனாகவும் அவன் மனைவியான ஆகுகி தன் மறுபிறப்பில் விதர்ப்ப நாட்டின் இளவரசி தமயந்தியாகவும் இவர்கள் இருவரையும் இணைக்க விரும்பி தன் உயிரை தானே வருத்தி இறந்த முனிவர் தன் மறுபிறப்பில் ஒரு பேசும் அன்னப்பறவையாகவும் பிறந்தனர். இங்கு சற்று நீங்கள் யோசிக்கலாம், ஏன் முனிவர் மட்டும் மனித பிறப்பெடுக்காமல் ஒரு பட்சியாக பிறந்தார் என்று. அதற்கு காரணம் யாதெனில், முற்றும் துறந்த முனிவர் அன்று என்ன செய்திருக்க வேண்டும்? ஆகுகன் குகையில் இருவர் மட்டுமே படுக்க இடம் இருக்கிறது என்று கூறிய பொழுது இவரல்லவா அவர்களிடம், வேடனே, நீயும் உன் மனைவியும் எப்போதும் போல குகையின் உள் படுத்து ஓய்வெடுங்கள். நான் ஒரு முனிவன், முற்றும் துறந்தவன். என் உயிர் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எவரும் வருந்த போவதில்லை. ஆகவே நான் வெளியே ஓய்வெடுக்கிறேன் என்றல்லவா கூறியிருக்க வேண்டும். ஆனால் அவர் அன்று அவ்வாறு கூறாமல் தன் உயிர் மேல் ஆசையுற்று இறுதியில் இரு உயிர்கள் பலியாக காரணமாகி போய்விட்டார். ஆகவேதான் அவர் தன் மறுபிறப்பில் தன் மனித பிறப்பிலிருந்து தாழ்ந்து ஒரு அன்னப்பறவையாக பிறப்பெடுத்தார். இப்படியாய் மறுபிறப்பெடுத்த இம்மூவரும் மீண்டும் இணைந்தார்களா? பேசும் அன்னப்பறவையான இந்த அன்னம் எப்படி நளனையும் தமயந்தியையும் ஒன்றிணைத்தது என்பது குறித்தான கதையை அடுத்த பதிவில் கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.